வணக்கம், நான் உங்கள் விமலா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாதாம் பிசின் வச்சு ஒரு பாயசம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பாதாம் பிசின். இதுதான் பாதாம் பிசின். பாதாம் மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பாலிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இது. இந்த அளவு நான் கையில் வச்சுருக்கக்கூடிய அளவு தான் பாதாம் பிசின் வச்சு செய்ய போகிறேன். உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பவுலில் வச்சுருக்கிறேன். இந்த அளவு தான் நம்ம என்ன செய்யணும், தண்ணி ஊற்றி ஓவர் நைட்டு ஊற வைக்கணும். உடம்பை குளிர்ச்சியாக்கிறதுக்கு இது உதவுகிறது. இது ஊற வச்ச பாதாம் பிசின் இத்தினோண்டு தான் போட்டோம், இது நிறைய இருக்குது, அதனால் பார்த்து சேர்த்துக்கணும். அது கூட ஒரு 3 ஸ்பூன் ஜவ்வரிசி எடுத்து அதையும் லைட்டாக ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் இனிப்புக்காக நான் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் எடுத்தாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய பாதாம் பிசின் அண்டு ஜவ்வரிசி ரெண்டையும் போட்டு கொஞ்ச நேரம் அது வேகிற வரைக்கும் நல்லா கிண்டிகிட்ருக்கணும். அப்படியே விட்டிங்க அப்படின்னா அது அடி பிடிச்சிரும். இந்த பாதாம் பிசின் லட்டு, ஐஸ்கிரீமு இதிலெல்லாம் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஏன்னா இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஜெல்லி மாதிரியே இருக்கும். இல்லை நிறைய ஊட்டச்சத்து இருக்குது, புரோட்டீன் இருக்குது. உடல் குளிர்ச்சிக்கு பயன்படுகிறது. போட்டுட்டு அந்த ஜவ்வரிசி வேகிற வரைக்கும் என்ன செய்யணும், நம்ம கொஞ்சம் கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா அது எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்துடும். அதுக்காக ரொம்ப நல்லது செய்யுது அப்படின்னு நிறையவும் எடுக்கக்கூடாது. இப்போ ஓரளவு வெந்துருச்சு. ஏன்னா கண்ணாடி பதத்தில் இருக்குது.
இப்போ இதில் நாம் என்ன செய்யணும், காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் ஆட் பண்ணணும். இதில் நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறதுனால அது கொஞ்சம் கலர் மாறும். நீங்கள் ஒயிட் சுகர் சேர்த்திங்க அப்படின்னா இதே ஒயிட் கலரில் இருக்கும். நம்ம நார்மல் பாயசம் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இது கூட கொஞ்சம் ஏலக்காய் போட்டு அவ்வளோதான், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது பாதாம் பிசின் payasam ரெடி ஆயிட்டு. Thanks for வாட்சிங்.